மாதிரி க கடுகு உவமைக்கு இந்த பிக்சர் வரைஞ்சேன். அதுக்கப்புறம் விளக்கு உவமை, உப்பு உவமை, கிழிந்த துணி, அது நல்லா பாருங்கள் மேலே வரும் கிழிந்த துணி உவமை, முத்து உவமை. அதே மாதிரி இது நெக்ஸ்ட்டு பேஜு. நெக்ஸ்ட்டு பேஜில் கன்னியர்கள் உவமை, தானாய் முளைத்த செடி, விருந்து உவமை. அதே மாதிரி இது வந்து வரி தண்டுபவர் உவமை. இது வந்து ஒரு பெண் வந்து நீதி கேட்பா. அப்புறம் அத்தி மரத்தில் வந்துட்டு முளைக்கிறது, லாசர் உவமை, மனம் திருந்தி வந்த மைந்தன், காய்ந்த அத்தி மரம். அது மாதிரி ஒருத்தர் வந்துட்டு ஒரே நேரத்தில் பணத்தையும் இறையரசையும் வணங்க முடியுமா அப்படின்ற உவமை.